முழு நெல்லிக்காய் கூட இந்த பச்சை மிளகாயை சேர்த்து செஞ்சு பாருங்கள். சாம்பார், ரசம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நல்ல மேட்சாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு வந்து முழு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். குக்கரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு எடுத்து வச்சுருந்த கழுவி வச்சுருந்த நெல்லிக்காயை வந்து சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பச்சை மிளகாய் கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு இதை வந்து ஒரு விசில் விடணும். அதிகமாக விசில் விட்டுட்டிங்கன்னா அப்படியே குழஞ்சி போயிடும். ஒரு விசில் விட்டிங்கன்னா கரெக்டான ஒரு பதத்தில் இருக்கும். குக்கரில் வந்து வேக வச்சுக்கலாம். நீங்கள் வந்து கடாயில் வேக வைக்கிறதுனால வேக வச்சுக்கோங்க. கடாயில் வேக வைக்கிறதா இருந்தால் அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எடுத்து காட்டுறேன். அப்படியே இதழ் இதழாக அப்படியே பிரிஞ்சு போகுது பாருங்கள். இதை வந்து நம்ம பச்சை நெல்லிக்காயை வந்து கட் பண்ணோம்னா அவ்வளோ சீக்கிரம் கட் ஆகாது. ஆனால் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்தோம்னா நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி கையிலே உடச்சி விடலாம். அவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இதழ் இதழாக அப்படியே எடுத்து எல்லாத்தையும் பிரித்து தனியாக எடுத்து வச்சுருங்க. பச்சை மிளகாயும் அதிலே இருக்கட்டும், காரம் கரெக்டாக இருக்கும். கடாயில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. இதில் ரெண்டு கொத்து கருவேப்பிலை தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய ரெசிபி வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது நல்ல காரமான தூள். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாத்தூளை வந்து சேர்க்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயுடைய சூட்லேயே வந்து கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு நெல்லிக்காய் சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் அடுப்பை ஆன் பண்ணிடுங்க. அடுப்பை ஆனில் வச்சுட்டு மிளகாத்தூள் வந்து சேர்த்திங்கன்னா டக்குன்னு வந்து கலர் மாறிடும், டேஸ்ட்டும் மாறிடும். இப்போ நெல்லிக்காய் சேர்த்துட்டு அடுப்பை வந்து மறுபடியும் ஆன் பண்ணிடுங்க. ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. சிம்மில் வச்சே அப்படியே நல்லா கிண்டி கிண்டி விடுங்க, நல்லா வேகட்டும். பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு நாக்கில் வந்து நல்லா எச்சில் ஊறுது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா கடுகு வெந்தயத்தை வந்து நல்லா ட்ரையாக வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. உங்களுக்கு வந்து லெமன் டேஸ்ட் பிடிக்கும்னா கடைசியாக ஒரு லெமனை வந்து நல்லா பிழிஞ்சிட்டு அதோடைய விதையை எடுத்துட்டு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த நெல்லிக்காய் நல்லா புளிப்பாக தான் இருக்குது. அதனால் நான் வந்து லெமன் சேர்க்கலை. உங்களுக்கு நல்லா புளிப்பாக சாப்பிடணும்னு ஆசைப்பட்றவங்க கடைசியாக லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அடுப்பை அடுப்பில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இது போல் எண்ணெயில் வச்சு நல்லா சுருள சுருள கிண்டுனிங்கன்னா நம்மளுடைய ஊறுகாய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் கெட்டு போகாமல் இருக்கும். என் கைக்கு வந்து ஊறுகாய் வந்து கெட்டு போயிடுது சீக்கிரமே அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக வினிகர் வந்து சேர்த்துக்கோங்க. வினிகர் சேர்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும்.
லெமன் சேர்க்கக்கூடியவங்க லெமன் சேர்த்துக்கலாம். வினிகர் பிடிக்கும் எனக்கு ஊறுகாய் கெட்டு போயிடும் சீக்கிரம் அப்படிங்கிறவங்க வினிகர் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஊறுகாயை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஊறுகாய் பிரியர்கள் வந்து லெமன் ஊறுகாய் சாப்பிட்றத விட இந்த மாதிரி நெல்லிக்காயை பயன்படுத்தி சாப்பிடுங்க. அதில் முழு சத்தும் நமக்கு கிடைக்கும்.